ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இன்னைக்கு எபிசோட் ரிப்பீட் மோட்ல பார்க்க ஒர்த்து அப்படின்னு சொல்லிட்டு டயலாக் ரைட்டரே சொல்லியிருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸாக எம்மனை பற்றி நிறைய அப்டேட் ரெகுலராகவே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலுமே இன்னைக்கு எபிசோட் அந்த லாஸ்ட் ஃபியூ மூமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ட் காவேரியோட சீன்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு, நம்ம Vika சீன்ஸ் தான் இருந்துச்சு. அதை வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோட்ல விஜயும் காவேரியும் போட்டி போட்டுக்கிட்டு கலக்கி இருந்தாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அவங்க எப்பவுமே போட்டி போட்டு தான் ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அதுவுமே குறிப்பாக சொல்லணும்னா இறுதி செக்மெண்ட் முழுவதும் ரிப்பீட் மோட்ல பார்க்க ஒர்த்து அப்படின்னு. எஸ், அதுவுமே வந்து நம்ம விஜய் தெலுங்கு டைலாக்ஸ்லாம் இன்னைக்கு பேசியிருந்தாங்க. ஒன்றுமே எனக்கு புரியல, பட் அதே போய் பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மைண்ட் வாய்ஸ்ல அத்தனை தடவை வந்து love you love you love யூன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாரோட மைண்ட் வாய்ஸும் அதை எப்போ தான் நீங்கள் வந்து ஓப்பனாக காவேரி கிட்ட சொல்ல போறீங்க அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ சூன் அந்த ஒரு செக்மெண்ட் வரும், அதுக்காக தான் நம்ம எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். அது இவ்வளோ சீக்கிரம் வந்துடாது, கண்டிப்பாக கொஞ்சம் நாட்கள் ஆகும். Because இந்த ஷெட்யூல் ஃபுல்லாக நிவின் அண்ட் யமுனாவுடைய சீன்ஸ் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. பட் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக மூவ் பண்ணுவாங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஈவன் மிஸ்டர் கூல் விஜய் அது வந்து பர்ஃபெக்டாக மேட்சாக இருக்கும் அவருடைய நேமுக்கு மிஸ்டர் கூல் அப்படின்னு சொல்றதுக்கு. Because அவ்வளோ ஒரு ரணகாலத்துலையுமே வந்து கூலாக ஒரு பாட்டு பாடிக்கிட்டு அவங்க வந்தோடனே ஒரு செல்ஃபி, வாவ் சூப்பர் மூமெண்ட். புயலுக்கு முன் அமைதி அப்படின்ற மாதிரி தான் புயலுக்கு முன் ஒரு பெரிய புயல் வர இருக்கு இந்த நிவின் அண்ட் யமுனா மேரேஜ்ல. அதுக்கு முன்னாடி அமைதியான கூலான சீக்வன்ஸ்லாம் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு நமக்காக ஹாப்பி பண்றதுக்கு. ஸோ மேபி இன்னைக்கு இந்த மிட்வீக் ப்ரோமோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Because Sunday ப்ரோமோல வந்த கண்டென்ட் எல்லாமே வந்து இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ மேக்ஸிமம் இன்னைக்கு ப்ரோமோ வரலாம். அண்ட் நிறைய பேர் வந்து சண்டே ஸ்பெஷல் எபிசோடு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு அதுவுமே தெரிஞ்சிடும், ஸ்பெஷல் எபிசோடு இருக்கா இல்லை இந்த வாரமும் ஏதாவது ஷோ போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட்ஸ் கிடைச்சதுமே வந்துட்டு ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.